வணக்கம். கன்னி மாடம் ஐந்தாவது அத்தியாயம். சிங்களத்துப் பைங்கிளி. கண்டவர் உள்ளத்தை கனப்பொழுதில் கொள்ளை கொள்ளும் பேரெழில் வாய்ந்த அந்த காரிகையின் அங்க லாவண்யங்களை திரும்ப திரும்ப நோக்கிய அபராஜித்தன், மன்னன் இவளிடம் மையல் கொண்டதில் மர்மம் ஏதுமில்லை என்ற தீர்மானத்துக்கு வந்தான். திரையருகே திடீரென்று தோன்றிய அவள் மோகன உருவத்தைக் கண்ட காரி சிந்தனை செய்யக்கூட சக்தியற்றவனாய் வைத்த கண் வாங்காமல் அவளையே பார்த்து கொண்டு நின்றான். ஒரு கை சற்றே திரையை தள்ளி பிடிக்க மற்றொரு கையை இடையில் கொடுத்து கொண்டு மிக உயரமாக நின்ற அந்த சிங்களத்து பைங்கிளிக்கு வயது இருபத்தி ரெண்டுக்கு மேலே இருந்தாலும் உடல் கட்டு இருந்த வாகின் காரணமாக அவள் அப்பொழுது பருவமடைந்த பதினாறு வயது பெண்ணைப் போலவே காணப்பட்டாள். அதிகம் உயரமில்லாததால் அவள் சரீரம் சிறிது பருமனாக தெரிந்தாலும் இயற்கையின் கைகள் அவள் உடலை வளைக்க வேண்டிய இடத்தில் அதிகமாகவே வளைத்து கொடுத்தும் எடுப்பாக இருக்க வேண்டிய இடங்களை அதிக எடுப்பாக அமைத்து கொடுத்தும் இருந்தபடியால் அவள் வசீகர அம்சங்கள் எப்பொழுதும் திருஷ்டிக்கு புலப்படும்படியான நிலையில் அமைந்திருந்தன. சிவந்த அவள் விசாலமான நெற்றியில் அடர்ந்து வளர்ந்து வளைந்து நின்ற புருவங்களுக்கு அடியில் இருந்த கண்கள் சற்று மங்கினாற்போல் காணப்பட்டாலும் அந்த மங்கலில் ஒரு மயக்கம் கலந்து நின்றது. கொவ்வை கனி நிறத்தை பெற்ற அவள் உதடுகள் சற்று பெரிதாக இருந்தாலும் அவற்றின் சதா தவழ்ந்து நின்ற புன்னகையின் காரணமாகவும் காம இச்சையை கொட்டிக் கொண்டிருந்தன. கழுத்தில் அணிந்திருந்த முத்துச்சரங்கள் அவள் மார்பகத்தில் தவழ்ந்து பாறைகளில் சரிந்தோடும் மலை அருவியைப் போல வளைந்து கிடந்தன. இடையில் ஒரு கையை கொடுத்து சாய்ந்து நின்றதால் ஒரு பக்கத்தின் வளைவு மிக பெரியதாகவும் மற்ற பக்கம் மிகச் சிறியதாகவும் தெரிந்ததன் காரணமாக ஏதோ நடன பாவத்தில் நிற்கும் சித்திரத்தைப் போல அந்த சிங்களத்து சிங்காரி தோற்றமளித்தாள் ஒழிய உயிருள்ள ஒரு பெண் நிற்பதான பாவமே புலப்படவில்லை. நன்றாக சீவப்பட்டிருந்தாலும் அவள் அடர்த்தியான கேசத்திலிருந்து கட்டுமீறி விடுபட்டு முகத்தில் தவழ்ந்த இரண்டொரு சுருட்டை இழைகள் காற்றில் மெல்ல அசைந்ததாலும் மூச்சு விடுவதால் மார்பகம் எழுந்து எழுந்து தவழ்ந்ததாலும் மட்டுமே அவள் உயிருள்ள இந்த மாநிலத்து மங்கையாக திகழ்ந்தாள். தலையில் சூடியிருந்த புஷ்பச்சரம் ஒன்று பாதி அவிழ்ந்து தொங்கிக் கொண்டிருந்ததாலும் ஆடை சீராக உடலில் படாமல் சற்று கலைந்திருந்ததாலும் அவள் படுக்கையிலிருந்து அப்பொழுதுதான் எழுந்து வருகிறாள் என்பதை ஊகித்த அபராஜித்தன் அந்த கலைந்த ஆடை அவள் அழகை மேம்படுத்துவதை கவனித்தான். காரி அடியோடு சுரணையை இழந்து நின்றதால் எதையும் யோசனை செய்ய சக்தியற்றவனானான். கூடாரத்தின் உள்ளே நின்ற அந்த நால்வரில் நிதானத்தோடு இருந்தவள் இலங்காபுரனின் மருமகள் ஒருத்திதான். அபராஜித்தனும் காரியும் அவள் பேரெழிலைக் கண்டு பிரமை பிடித்திருந்தனர்.
இலங்காபுரனோ கோபத்திற்கு மதியை பறிகொடுத்திருந்தான். தன்னை கண்டு வாயை பிளந்து நின்ற புருஷ சிங்கங்களை சுயநிலைக்கு கொண்டு வரவும் மாமன் கோபத்துக்கு காரணத்தை அறியவும் மீண்டும் தன் கேள்வியை கேட்டாள் இலங்காபுரனின் மருமகள். மாமா, ஏன் இப்படி கூச்சல் போடுகிறீர்கள்? யார் மேல் இத்தனை கோபம்? இடியென சப்தித்த இலங்காபுரன் கூட அவளை கண்டதும் தன்னை ஓரளவு நிதானப்படுத்திக் கொண்டான். இருந்தாலும் முழு கோபம் மறையாத குரலில், மாதவி, இது பெண்கள் சம்பந்தப்பட வேண்டிய விஷயமல்ல, ராஜகாரியம், நீ உள்ளே போ என்றான். அவன் உத்தரவை நிறைவேற்ற சிறிது முயலாமல் நின்ற இடத்திலேயே நின்ற மாதவியின் முகத்திலிருந்த புன்னகை அதிகமாக விகசித்து கழுக்கென்று சிரிப்பாகவும் உதிர்ந்தது. என்ன சிரிக்கிறாய் என்று இலங்காபுரன் தன் மருமகளை பார்த்து கடுமையாகவே கேட்டான். ராஜகாரியத்தில் பெண்களுக்கு சம்பந்தமில்லை என்று சொல்கிறீர்களே, அதற்காகத்தான் சிரித்தேன் என்றாள் மாதவி. அதில் சிரிப்பென்ன இருக்கிறது? பாண்டிய நாட்டு ராஜ விவகாரங்களில் நான் சம்பந்தப்பட்டிருக்கும் அளவிற்கு யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்? அந்த பதிலில் இருந்த உண்மையை மூன்று ஆண் பிள்ளைகளும் நன்றாக புரிந்து கொண்டார்கள். அதுவரையில் கோடை இடிபோல் சப்தித்த இலங்காபுரன் கூட என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் வாயடைத்து நின்றான். மன்னனுக்கும் மாதவிக்கும் உள்ள உறவு உலகம் அறிந்ததுதான். ஆனால் அதை அவள் பகிரங்கமாக எடுத்துச் சொல்வாள் என்று அபராஜித்தனோ காரிவளவனோ எதிர்பார்க்கவில்லை. அவள் துணிச்சலைக் கண்டு எத்தனைக்கெத்தனை இலங்காபுரன் உள்ளூர குமுறிக் கொண்டிருந்தானோ அத்தனைக்கத்தனை அபராஜித்தன் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். மாமன் உள்ள குமுறலையோ மற்றவர் ஆச்சரியத்தையோ சிறிதும் லட்சியம் செய்யாத மாதவி அபராஜித்தனை நோக்கி நேராகவே கேட்டாள். பாண்டிய சேனாதிபதியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் நேரில் பார்த்ததில்லை. இந்த ராத்திரியில் இங்கு எதற்காக வந்தீர்கள் என்று. அம்மணி, நீலமலையில் மன்னனுக்கு எதிராக சதி நடக்கிறது என்று கேள்விப்பட்டு அதை பற்றி தகவல் அறியச் சென்றேன். வழியில் என்று மேலே ஏதோ பேசப்போன அபராஜிதனின் சொற்களை சிங்கள வீரர்களால் தாக்கப்பட்டாய் என்று மிக கடுமையாக இடையில் புகுந்து வெட்டினான் இலங்காபுரன். தங்கள் மாமன் விஷயம் புரியாமல் பேசுகிறார் என்று இழுத்தான் அபராஜித்தன். நன்றாக புரிந்தே பேசுகிறேன் என்று சீறினான் இலங்காபுரன். அப்படி தாங்கள் புரிந்து பேசுவதானால் நீங்கள் சொல்வது உண்மையாயிருந்திருக்கும் பட்சத்தில் ராஜ இடைஞ்சல்கள் ஏற்படக்கூடும் என்று பதில் சொன்னான் அபராஜித்தன். என்ன இடைஞ்சல்கள்? என்னை சிங்கள வீரர்களால் தாக்கியிருப்பதாக தாங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள். இதை பாண்டிய வீரர்கள் அறிந்தால் அடுத்த வினாடி மதுரையின் தெருக்களில் இரத்த களரி ஏற்படும். தங்கள் சேனாதிபதி சிங்களவர்களால் தாக்கப்படுவதை பாண்டிய நாட்டு வீரர்கள் சகிக்க மாட்டார்கள். மதுரையின் மாவீரர்களை பற்றி தாங்கள் இன்னும் சரியாக அறிந்து கொள்ளவில்லை. அறிந்திருந்தால் சிங்கள வீரர்களின் குற்றத்தை பகிரங்கமாக ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள். இந்த பதில் சற்று இலங்காபுரனையும் யோசனையில் ஆழ்த்தியது. மன்னனுக்கு எதிராக பாண்டிய சேனாதிபதி சதி செய்தால் அதையும் பாண்டிய வீரர்கள் பொறுத்து கொண்டிருப்பார்களா என்று கேட்டான் இலங்காபுரன். சேனாதிபதியின் மீது சதி குற்றம் ருசுப்படுத்தப்படவில்லை. சதியை கண்டுபிடிக்க வந்திருப்பதாக நான் சொல்லுகிறேன். நானே சதி செய்ய வந்திருப்பதாக நீங்கள் கூறுகிறீர்கள். பாண்டிய சேனாதிபதி மீது இதைவிட பெரிய குற்றத்தை சாட்ட முடியாது. குற்றம் சாற்றிய பின் ருசு அளிக்கப்பட வேண்டும். இல்லையேல் மதுரையில் கலவரத்தை தங்களால் மட்டுமல்ல மன்னரால் கூட தவிர்க்க முடியாது. நினைவிருக்கட்டும் என்று கோபத்துடனேயே பதில் சொன்னான் அபராஜித்தன்.
அவர் சொல்வதில் நியாயம் இருக்கிறதே என்று இடையே பேசினாள் மாதவி. என்ன நியாயத்தை நீ கண்டுவிட்டாய் என்று கேட்டான் இலங்காபுரன். எந்த குற்றத்திற்கும் ருசு வேண்டும் என்பது நியாயம்தானே என்று மாதவி அழுத்தியே சொன்னாள். இந்த இருவரும் வந்திருப்பதே சரியான ருசு. இங்கு வந்திருப்பது எப்படி ருசுவாகும்? எனக்கு புரியவில்லையே. பெண்ணான உனக்கு புரியாது. ஆண் பிள்ளையான நீங்கள்தான் விளக்கிச் சொல்லுங்களேன். இலங்காபுரன் இதழ்கள் லேசாக துடித்தன. கோபத்துடன் கேட்டான் அவளை. நான் இந்த இடத்தில் எதற்காக கூடாரம் அடித்து தங்கியிருக்கிறேன் தெரியுமா? என்னுடன் சிங்கள வீரர்களுக்கு பதில் பாண்டிய வீரர்களை எதற்காக அழைத்து வந்திருக்கிறேன் தெரியுமா என்று. இதை குழந்தை கூட புரிந்து கொள்ள முடியும். நீலமலையில் சதி செய்பவர்கள் தப்பினால் அவர்கள் நேராக வரக்கூடிய இடம் இதுதான். நீலமலைக்கு அருகில் பாண்டிய நாட்டு எல்லையை தாண்ட வேண்டுமானால் மழவராயன் எல்லைக்குள் தான் புக வேண்டும். அதுதான் வெகு அருகில் இருக்கிறது. அதற்காகத்தான் இங்கு கூடாரம் அடித்து தங்கியிருக்கிறீர்கள். சதிகாரர்கள் பாண்டிய வீரர்கள் ஆதலால் சிங்கள இராணுவ வீரர்கள் இருப்பதைக் கண்டால் அருகில் வர மாட்டார்கள். பாண்டி வீரர்கள் காவல் புரிந்தால் தான் தங்களை சேர்ந்தவர்கள் என்று நினைத்து வந்து சிக்கிக் கொள்வார்கள். அதற்காகத்தான் மன்னனிடம் அனுமதி பெற்று நூறு பாண்டிய வீரர்களை அழைத்து வந்திருக்கிறீர்கள் என்று விளக்கினாள் மாதவி. அந்த பெண்ணின் கூரிய அறிவை மட்டுமின்றி சிங்களத்து தண்டநாயக்கனின் தந்திரத்தையும் நன்றாக தெரிந்து கொண்ட அபராஜித்தன் அவர்கள் சம்பாஷணையில் குறுக்கிட்டு, தங்கள் மாமனின் தந்திரம் மெச்சத்தக்கதுதான், ஆனால் தந்திரம் வேறு ருசு வேறு அல்லவா என்று வினவினான். சந்தேகம் என்ன, இரண்டும் வெவ்வேறுதான் என்று மாதவி ஒப்புக்கொண்டாள். என்ன சொல்கிறாய் மாதவி என்றான் இலங்காபுரன். அவர் சொல்வது சரிதானே. சதிகாரர்கள் இங்கு வந்து அகப்பட்டுக் கொள்ளக்கூடிய நிலைமையை நீங்கள் ஏற்படுத்தியிருப்பது வாஸ்தவம். ஆனால் இங்கு வருகிறவர்களை எல்லாம் சதிகாரர்கள் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டாள் மாதவி. தன் கட்சியை எதற்காக எடுத்து மாதவி பேசுகிறாள் என்பதை அறியாத அபராஜித்தன் மலைத்து அவளை நோக்கினான். எதிரிக்கு பரிந்து பேசும் தன் மருமகளை சுட சுட பார்த்தான் இலங்காபுரன். சிங்களத்து பைங்கிளி மேலே நடக்க வேண்டியதை பற்றியும் தானே உத்தரவிட்டாள். சேனாதிபதியும் அவருடைய நண்பரும் அடுத்து இருக்கும் என் கூடாரத்திற்கு போயிருக்கட்டும். முதலில் அவர் காயத்தை கவனித்து மருந்து வைத்து கட்டுகிறேன். எப்படியும் சதிகாரர்களை பிடிக்கப் போன நமது வீரர்கள் வந்து விடுவார்கள். அவர்கள் வந்ததும் உண்மை விளங்கிவிடும். அதுவரை பொறுப்போமே என்று மாமனிடம் சொல்லிவிட்டு, நீங்கள் இருவரும் பக்கத்து கூடாரத்தில் இருங்கள், இதோ வந்து விட்டேன் என்று அபராஜித்தனை பார்த்து கூறினாள். அவர்கள் தலை மறைந்ததும் இலங்காபுரன் மருமகளை பார்த்து, உனக்கு புத்தி இருக்கிறதா? என் வலையில் அகப்பட்ட இருவரையும் வெளியே அனுப்பிவிட்டாயே என்று சீறி விழுந்தான். மாமா, நல்ல வேளையாக நான் குறுக்கே வந்தேன். இல்லாவிட்டால் காரியத்தை நீங்கள் அடியோடு கெடுத்திருப்பீர்கள். அபராஜித்தன் குற்றத்தை என்ன சாமர்த்தியமாக திருப்பிவிட்டான் பார்த்தீர்களா? தவிர அபராஜித்தனை அவன் வீரர்கள் தெய்வம் போல் நினைக்கிறார்கள். மன்னரை தவிர வேறு யார் அவன் மேல் குற்றம் சாட்டினாலும் நம்ப மாட்டார்கள். இந்த மாதிரி அபாயமான எதிரியை பிடிக்கும்போது கோபம் பயன்படாது, நிதானம் வேண்டும் என்றாள் மாதவி. இலங்காபுரன் ஏதும் புரியாமல் அவளை பார்த்தான். அவன் குற்றத்தை அவனே நிரூபிக்க சந்தர்ப்பம் கொடுங்கள் என்றான் மாதவி. நீ சொல்வது எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்றான் இலங்காபுரன்.
இதோ புரியும் பாருங்கள் என்று சொல்லிய மாதவி மஞ்சத்தில் கிடந்த உடைவாளை எடுத்து கூடாரத்தின் பின்பக்கத்தில் திரையை சரேலென கிழித்தாள். கிழிந்த துணியை பிரித்து பிடித்து அதோ பார்த்தீர்களா என்று கூடாரத்தின் பின்புறமாக சுட்டி காட்டினாள். பின்புறம் அடர்த்தியாக இருந்த மரங்களை நோக்கி அபராஜிதனும் காரிவளவனும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். இலங்காபுரன் பிரமித்து தன் மருமகளை நோக்கினான். சிங்களத்து பைங்கிளி விஷமமாக சிரித்தாள். அபராஜிதன் குற்றமற்றவனானால் என் சொற்படி கூடாரத்திற்கு போயிருக்க வேண்டும். சதிகாரனானால் தப்பியோட பார்ப்பான். இதுதான் அவனுக்கு நான் அளித்த சந்தர்ப்பம். அவ்விருவரையும் கைது செய்ய இப்பொழுது பாண்டிய வீரர்களை ஏவுங்கள், ருசு பூர்த்தியாகிவிடும் என்றாள். ஒரே பாய்ச்சலில் கூடாரத்தின் வாயிலுக்கு வந்த இலங்காபுரன் யாரங்கே என்று வீரர்களை கூவி அழைத்து அதோ அந்த தோப்புக்குள் ஓடுகிறவர்களை பிடித்து வாருங்கள் என்று ஆக்ஞாபித்தான். அடுத்த நிமிஷம் வீரர்கள் தடு தடுவென்று வாளும் கையுமாக தோப்பை நோக்கி விரைந்தார்கள். கூடாரத்திற்குள்ளிருந்த சிங்களத்து பைங்கிளி புத்திசாலியான நீ கூட நான் விரித்த வலையில் சிக்கிக் கொண்டாயே அபராஜித்தா என்று தனக்குள்ளேயே எண்ணியதல்லாமல் தாமரை தடாகத்தில் கல்விழுந்தது போல் கழுக்கென்று ஒரு சிரிப்பையும் உதிர்த்தாள். நிலவில் வந்த தேவதை. இரவு மூன்றாம் ஜாமத்தை கடந்து இறுதி ஜாமத்தை எட்டிக் கொண்டிருந்தது. அதுவரை கருமை தட்டி கிடந்த பிரபஞ்சத்தின் மீது கிருஷ்ணபட்சத்து உதயகால சந்திரன் வெளியரென்று தன் கதிர்களை வீசத் தொடங்கினான். தோப்பின் மரக்கூடுகளில் உறங்கிக் கிடந்த பட்சி ஜாலங்கள் கூட சந்திரோதயத்தைக் கண்டு சப்திக்கத் தொடங்கின. தோப்பு அடர்த்தியாயிருந்ததால் மரக்கிளைகள் அசைந்து ஒன்றோடொன்று உராயும் ஓசையும் கேட்டது. அந்த ஓசையுடன் வீரர்கள் நடமாட்டத்தால் கீழே உதிர்ந்து கிடந்த இலைச்சருகுகளின் சலசலப்பும் சேர்ந்து தோப்பை பயங்கரமாக அடித்து கொண்டிருந்தன. அந்த சலசலப்பின் காரணமாக வீரர்கள் தேடி வரும் திக்கை ஊகித்து கொண்ட அபராஜித்தனும் காரிவளவனும் வீரர்களின் பார்வைக்கு அகப்படாமல் வேறு பக்கமாக தோப்பில் திரும்பி திரும்பிச் சென்றார்கள். தோப்பின் ஒரு பகுதியில் கட்டி கிடந்த குதிரையை அவிழ்க்க முனைந்த காரியை தடுத்த அபராஜித்தன், குதிரையை அவிழ்க்க வேண்டாம், குதிரையின் காலடி சத்தத்திலிருந்து வீரர்கள் நாம் இருக்கும் திசையை ஊகிக்கலாம் என்று கூறினான். ஊகித்தால் என்ன, வருகிறவர்கள் பாண்டி வீரர்கள் தானே, அவர்கள் தங்களை கைது செய்வார்கள் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டான். கைது செய்ய மாட்டார்கள். வேண்டுமானால் இங்குள்ள பாண்டி வீரர்களை இலங்காபுரனுக்கு எதிராக திருப்பி அவனையே நாம் கைது செய்யவும் முடியும். ஆனால் வீரர்களை இந்த சந்தர்ப்பத்தில் அவனுக்கு எதிராகவோ நமக்கு அனுகூலமாகவோ திருப்புவது அவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என்றான் அபராஜித்தன். எப்படி? மன்னர் உத்தரவுப்படி வீரர்கள் இலங்காபுரனுடன் வந்திருக்கிறார்கள். இவன் இடும் கட்டளைக்கு இவர்கள் கீழ்ப்படிந்து நடக்காவிட்டால் இவர்களை சிறைச்சேதம் செய்யும்படி மன்னர் உத்தரவிடலாம். அப்போது சேனாதிபதியான என்னால் கூட அவர்களை காப்பாற்ற முடியாது. தவிர இலங்காபுரன் இந்த நூறு பாண்டி வீரர்களை மட்டும் நம்பி வந்திருப்பான் என்று எனக்கு தோன்றவில்லை. இவர்கள் ஏதாவது எதிர்ப்பை காட்டும் பட்சத்தில் இவர்களை தீர்த்து கட்ட தன் படையின் ஒரு பகுதியும் எங்காவது சற்று தூரத்தில் தங்க வைத்திருப்பான். ஆகவே வீரர்களுக்கு அபாயத்தை தரக்கூடிய எந்த நிலையையும் நாம் சிருஷ்டிக்க கூடாது.
எதிரி வீரர்கள் துரத்தும் போது நாம் எப்படி நடந்து கொள்வோமோ அப்படித்தான் இப்பொழுதும் நடந்து கொள்ள வேண்டும். சத்தம் போடாமல் மெல்ல வா. குதிரை இங்கேயே இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு மேலே நடந்தான் அபராஜிதன். அவனை தொடர்ந்த காரி, குதிரையை இங்கே விட்டு போனால் என்று ஆட்சேபிக்கப் போனான். குதிரைக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நம்மை தேடும் வீரர்கள் குதிரையை அவிழ்த்து கொண்டு இலங்காபுரனிடம் போய் குதிரை மாத்திரம்தான் அகப்பட்டதாகவும் நாம் அகப்படவில்லை என்றும் சொல்வார்கள். இலங்காபுரன் நமக்கு பதில் குதிரையை ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் வீரர்கள் தங்கள் கடமையை சரியாக செய்துவிட்டார்கள் என்று ஆறுதல் அடைவான். அந்த ஆறுதல் நமது வீரர்களுக்கு பெரிய பாதுகாப்பு என்று அபராஜிதன் காரிக்கு சமாதானம் சொல்லிக்கொண்டே மரக்கிளைகளிடையே புகுந்து வேகமாகச் சென்றான். தோப்பு வெகு அடர்த்தியாக காடு போல் இருந்தது. எந்த இடத்தில் போய் முடிகிறது என்பதே தெரியாதபடி மரச் சிக்கல்களாகவும் அமைந்திருந்தபடியால் திக்கு திசை தெரியாமல் அபராஜிதனும் காரிவளவனும் போய்கொண்டே இருந்தார்கள். பல இடங்களில் முட்புதர்கள் மண்டி கிடந்தன. ஒவ்வொரு இடங்களில் மரக்கிளைகளிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தன. கொடிகள் வழியை அடைத்தன. இத்தனை இடைஞ்சல்களிலும் மரங்களின் இடையே பாய்ந்து கீழே திட்டை திட்டையாக கல் இழைத்தது போல் விழுந்து கிடந்த சந்திர வெளிச்சம் மட்டும் தோப்பை ஊடுருவிச் செல்வதற்கு உதவியாக நின்றது. இப்படி சுமார் கால் ஜாமம் கடந்த பிறகு தோப்பின் எல்லையை கடந்த இரு வீரர்களும் சற்று நிதானித்து தாங்கள் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை ஆராயத் தொடங்கினார்கள். நிலப்பரப்பை சுற்றுமுற்றும் நோக்கிய காரி, பிரபு, நாம் கால் காதத்திற்கு மேல் நடந்து வந்திருக்கிறோம் என்றான். எங்கு வந்திருக்கிறோம் என்பது தெரிகிறதா என்று அபராஜிதன் கேட்டான். திட்டமாக தெரியவில்லை, ஆனால் எதிரே இருக்கும் சிறு காட்டை தாண்டினால் ஊர் இருப்பது நிச்சயம் என்றான் காரி. இப்பொழுதுதானே தோப்பை தாண்டினோம். மீண்டும் காட்டுக்குள் புகுந்தால் எப்பொழுது ஊரை காண்பது? எப்பொழுது என் காயத்திலிருந்து ஊற்றெடுக்கும் ரத்தத்தை நிறுத்துவது? பிரபு, இது சாதாரண காடல்ல, இதோ கவனித்துப் பாருங்கள் என்று கீழே பாதையை சுட்டிக்காட்டினான் காரி. ஊன்றி கவனித்த அபராஜித்தனும், ஆமாம் காரி, இந்த பாதையில் அடிக்கடி மனித நடமாட்டம் இருந்திருக்கிறது. ஆகையால் காடு இயற்கையாக ஏற்பட்டதல்ல, கோட்டை பாதுகாப்பிற்காக வளர்க்கப்பட்ட காடாயிருக்க வேண்டும் என்றான். இதை தாண்டினால் கோட்டையில் இருப்பது நிச்சயம் பிரபு. மெல்ல காட்டை தாண்டாவிட்டால் உங்கள் காயத்தை கவனிக்க சௌகரியமாயிருக்கும் என்று காரி யோசனை சொன்னான். காரியின் ஊகமும் யோசனையும் சரி என்பதை காட்டுக்குள் நுழைந்த சிறிது நேரத்திற்குள் அபராஜிதன் புரிந்து கொண்டான். பழங்காலத்து தமிழர்களின் கோட்டை அமைப்பில் காடு முக்கிய பாகம் வகித்து வந்தது. கோட்டையைச் சுற்றி பெரிய அகழி வெட்டுவதும் அகழிக்கு முன்பாக அடர்ந்த காட்டை வளர்ப்பதும் பழக்கமாய் இருந்து வந்தது. யானை குதிரைப்படைகளோ ஆயுத வண்டிகளோ திடீரென கோட்டையை அணுக முடியாமல் இருப்பதற்காக காடு வளர்க்கப்பட்டு வந்தது. ஆனால் இதே காடுகள் பல சமயங்களில் எதிரிகளுக்கும் பேரனுகூலமாக முடிந்தது. தாக்கும் எதிரிகள் காடுகளை அழித்து முறித்த மரங்களை போட்டு அகழிகளை துகர்த்து கோட்டை சுவர்களை அடைந்து அவற்றின் மேல் ஏறி போரிட்டதும் உண்டு. இப்படி போரிடும் இருதரப்புக்கும் அனுகூலமாக சிருஷ்டிக்கப்பட்ட காட்டின் அமைப்பைக் கண்டு அதை தாண்டியவுடன் கோட்டை இருக்கிறது என்ற தீர்மானத்துடன் உள்ளே நுழைந்து சென்ற அவ்விருவர் கண்களிலும் சற்று நேரத்திற்கெல்லாம் தூர இருந்த ஒரு பிரம்மாண்டமான கோட்டையின் சிகரமும் தெரிந்தது. பிரபு, நான் சொன்னது சரியாகிவிட்டது, பார்த்தீர்களா என்றான் காரி குதூகலத்துடன் கோட்டை சிகரத்தை சுட்டிக்காட்டி.
அபராஜிதன் பதில் ஏதும் சொல்லாமல் சிறிது தூரம் நடந்தவன் தீவிர யோசனைக்கு பின் காரியை நோக்கிச் சொன்னான். காரி, நாம் மழவராயன் எல்லையில் இருக்கிறோம். நீலமலைக்கு இவ்வளவு அருகில் கோட்டை ஏதும் இருப்பதாக இதுவரை கேள்விப்பட்டதில்லை. மழவராயனுக்கு இருப்பதே இரண்டு கோட்டைகள்தான். ஒன்று மேலை மங்கலத்திலும் மற்றொன்று கீழே மங்கலத்திலும் இருக்கின்றன. இந்த இரண்டு ஊர்களும் தொலைதூரம் இருக்கின்றன. இராணுவ பட்டியலில் வராத இந்த கோட்டை எதுவென்று எனக்கு பிடிபடவில்லை. காரிக்கும் திட்டமாய் அந்த கோட்டையை பற்றி தகவல் ஏதும் கிடைக்காததால் பதில் ஏதும் சொல்ல வகை தெரியாமல் திகைத்தான். இருந்தாலும் பிரபுவாயிற்றே, கிட்ட வந்துவிட்டோம், போய் பார்த்தால் கோட்டை நிலவரம் புரிந்துவிடப் போகிறது என்று கூறிவிட்டு நடந்தான். அப்படி நடந்து கொண்டே காட்டின் எல்லைக்கு இருவரும் வந்துவிட்டு காட்டு முனையிலிருந்த மரத்தடியில் நின்று கொண்டு அபராஜிதன் கோட்டை மதிற்புறங்களையும் உள்ளே எழும்பி நின்ற இரண்டொரு கட்டிடங்களையும் நிதானித்து பார்த்தான். கோட்டை மிகச் சிறியதாகவே காட்சியளித்தது. உள்ளேயும் இரண்டொரு கட்டிடங்கள் தான் தெரிந்தன. வெளியே இருந்த அகழி சமீபத்தில் ஆழமாக்கப்பட்டிருப்பதற்கு அறிகுறியாக வெட்டி போட்ட மண் ஆங்காங்கு மேடு மேடாக கிடந்தது. கோட்டை சுவர்களும் பல இடங்களில் புதுப்பிக்கப்பட்டதன் காரணமாக பல ஒட்டுக்களுடன் விளங்கியது. கோட்டையின் பெரிய கதவுகள் இரண்டும் புதியனவாயிருந்தாலும் அவை பொருத்தப்பட்ட நாதாங்கிகளும் நாதாங்கிகளை தாங்கி நின்ற சுவர்ப்புறங்களும் பூச்சு உதிர்ந்து பழமையை நிரூபித்தன. இவற்றில் எல்லாம் கண்ணை ஒட்டிய அபராஜிதன், காரி, நாட்டின் நாமறியாமலேயே காரியங்கள் பல நடந்து வருகின்றன என்றான். என்ன பிரபு, எதை குறிப்பிடுகிறீர்கள் என்று கேட்டான் காரி. இந்த கோட்டையை பார், உனக்கு என்ன புலப்படுகிறது? கோட்டையை பழுது பார்த்திருக்கிறார்கள். பழுது பார்க்கவில்லை காரி, பழுது பார்க்கவில்லை. பழைய இடிந்த கோட்டையை பெரும் செலவில் புதிதாக கட்டியிருக்கிறார்கள். சென்ற ஆறு மாதங்களில் இந்த வேலை நடந்திருக்க வேண்டும். பாண்டிய எல்லைக்கு வெகு அருகே நீண்ட நாளாக பாழாய் கிடந்த, யாரும் ஏறெடுத்தும் பார்க்காத இந்த கோட்டையை எந்த காரணம் கொண்டோ மழவராயன் புதுப்பித்திருக்கிறான். அகழியை எத்தனை ஆழமாக தோண்டியிருக்கிறான் பார் என்று வாரி கொட்டியிருந்த மணல் திட்டுக்களை காட்டினான் அபராஜிதன். சேனாதிபதியின் அபிப்பிராயங்களை ஆமோதித்த காரியும், எதற்காக இவ்வளவு சிரமப்பட்டு இந்த பழைய கோட்டையை திரும்ப கட்டியிருக்கிறார்கள் என்று வினவினான். பாண்டிய நாட்டுடன் சிநேகம் தொடர்ந்திருந்தால் அந்த நாட்டு எல்லை அருகே மழவராயனுக்கு கோட்டை அவசியமில்லை. ஆனால் சிநேகம் முறிவதானால் இது மிக அவசியம். மேலை மங்கலத்தை நாடும் முன் படைகள் இந்த கோட்டையை தாண்டித்தான் செல்ல வேண்டும். இருக்கிற நிலைமையை பார்த்தால் மழவராயன் சீக்கிரமே பாண்டிய நாட்டுடன் யுத்தத்தை எதிர்பார்ப்பதாக தெரிகிறது என்று கூறிய அபராஜிதன் நீண்ட நேரம் ராஜ்ய சிந்தனையில் ஆழ்ந்து விட்டான். பிறகு காரியை நோக்கி, காரி, ரத்தம் அதிகமாக விரயமாகி எனக்கு மிகவும் களைப்பாயிருக்கிறது. சற்று இந்த மரத்தடியில் படுக்கிறேன். நீ மட்டும் கோட்டைக்குள் சென்று யாராவது வைத்தியன் இருந்தால் அழைத்து வா. நாம் யார் என்பதை மட்டும் சொல்லிவிடாதே என்று கூறிவிட்டு அந்த மரத்தடியிலேயே ஒரு புறமாக படுத்தான். மனத்தை துரிதமாக ஓடிக்கொண்டிருந்த சிந்தனையின் காரணமாகவோ அல்லது அயர்ச்சியின் காரணமாகவோ படுத்ததும் படுக்காததுமாக அபராஜிதன் கண்கள் மூடிக்கொண்டன.
சேனாதிபதியை ஒரு முறை உற்று நோக்கிய காரி ஆகாயத்தையும் அண்ணாந்து பார்த்தான். வெள்ளி முளைத்து வெகு நேரமாகி விட்டிருந்தது. கோட்டைக்குள் ஆள் நடமாட்டமும் கேட்டது. சேனாதிபதி அப்பொழுதிருந்த நிலைமை கவலைக்கிடமாயிருந்தபடியால் அப்படியே விட்டுச் செல்வது உசித்தமா என்று ஒரு நிமிஷம் யோசித்த காரி, எதற்கும் போய் வருவோம் என்று கிளம்ப எத்தனித்தான். அந்த சமயத்தில் மரங்களுக்கு பின்னால் பதுங்கி பதுங்கி யாரோ வருவது தெரியவே சேனாதிபதி படுத்திருந்த மரத்துக்கு பின்பக்கமாக காரி மறைந்து நின்று வருவது யாரென்று கவனித்தான். கர்ப்பஸ்திரியின் முகம் போல வெளிரி போயிருந்த சந்திரனிடமிருந்து கிளம்பிய கதிர்கள் மிக மங்கலாயிருந்தபடியினாலும் மரத்தின் நிழல்கள் குறுக்கும் நெடுக்குமாக விழுந்திருந்தபடியினாலும் வருவது யார் என்று திட்டமாக கண்டுபிடிக்க முடியவில்லை. வந்த மனிதனும் நேராக வராமல் யாருக்கோ பாய்ச்சல் காட்டி வருவது போல் மரங்களிடையே மறைந்தும் தாவியும் வந்து கொண்டிருந்தான். கடைசியாக அபராஜிதன் படுத்திருந்த மரத்தடிக்கு வந்ததும் கீழே இருக்கும் மனிதனை பார்க்காமல் சேனாதிபதியின் காயத்தின் மீது காலை வைத்துவிடவே வலி தாங்க மாட்டாமல் அபராஜிதன் ஹா என்று சத்தமிட்டு எழுந்து வலது கையை தரையில் ஊன்றி சாய்ந்து உட்கார்ந்தான். அவன் அப்படி உட்கார்வதற்கும் மரத்திற்கு பின்னால் நின்றிருந்த காரியின் வாள் சரேலென வெளிப்பட்டு வந்த மனிதனின் ஊட்டியை தடவுவதற்கும் சரியாயிருந்தது. கத்தியா, நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று கதறினான் வந்திருந்த மனிதன். பிரம்மாண்டமான உருவத்துடனும் கழுத்தில் ருத்ராட்சத்துடனும் இடையில் கஷாயத்துடனும் விளங்கிய சிவனடியார் எதிர் நிற்பதைக் கண்ட அபராஜிதன், காரி, யாரோ துறவி போலிருக்கிறது, கத்தியை உரையில் போடு என்றான். வந்த துறவியும் அபராஜிதனை பார்த்து ஒரு வினாடி பிரமித்தார். பிறகு ஏதோ யோசனையில் செய்வது போல் தனது வழுக்கையை தலையை தடவிக்கொண்டார். கடைசியில் புரிந்துவிட்டது, புரிந்துவிட்டது என்றார். என்ன புரிந்துவிட்டது என்று கேட்டான் அபராஜிதன். துறவின் குரல் நடுங்கியது. பிரபு, பாண்டிய சேனாதிபதியான தாங்கள் இந்த இடத்தில் இந்த இரவில் என்று மேலே பேசப்போனவர் தொண்டையில் வந்த வார்த்தைகளை அப்படியே விழுங்கிக் கொண்டார். இந்த சமயம் காரியின் உடைவாள் ருத்ராட்சம் அணிந்த அவர் மார்பை தடவி கொடுத்தது. அடிகளாரே, தங்கள் பெயர் என்னவோ என்று காரி கேட்டான். சிவானந்த அடிகள் என்றார் அடிகளார். அடிகளாரே, இங்கு பாண்டிய சேனாதிபதியை பார்த்த தகவல் இன்னொரு முறை தங்கள் திருநாக்கிலிருந்து உதிரும் பட்சத்தில் எந்த சிவானந்தத்தை அடைய தாங்கள் துறவரம் பூண்டீர்களோ அதை அடைய இப்போதே அனுப்பிவிடுவேன் என்றான் காரி. தமது மார்பில் தடவிக்கொண்டிருந்த கூரிய கத்தியையும் அதைவிடச் சுருக்கென்று தைக்கக்கூடிய காரியின் வார்த்தைகளையும் கேட்ட அடிகளார் பயத்தால் பதிலேதும் பேசாமல் நடுங்கினார். அரிசி உணவை அறவே வெறுத்து பழங்களிலும் பாலிலும் காலத்தை ஓட்டிக் கொண்டிருந்ததால் நன்றாக சதைப்பிடித்து வளர்ந்திருந்த அடிகளாரின் வயிற்றிலிருந்து கிளம்பிய பயம் கலந்த பெருமூச்சு சிவபதத்தை அந்த வயதில் நாடுவதில் அவருக்கு பிரியமில்லை என்பதை நன்றாக எடுத்துக்காட்டியது. காரி, உடைவாளை உரையில் போடு, வீணாக அடிகளாரை மிரட்டாதே என்று காரிக்கு உத்தரவிட்ட அபராஜித்தன், சுவாமி, நான் யார் என்று இங்குள்ளவர்களுக்கு தெரிந்தால் பல கஷ்டங்கள் ஏற்படக்கூடும். ஆகையால் தான் காரி அவசரப்பட்டான். ஆனால் தங்கள் திருவடி பலத்தை தாங்க அடியேனால் முடியவில்லை என்றான் அடிகளாரை நோக்கி. அடிகளார் ஏதும் புரியாமல் விழித்தார். சுவாமி, ஈட்டி பாய்ந்து காயமடைந்துள்ள என் தோளில் தங்கள் திருவடியை சார்த்தி விட்டீர்கள். சுவாமிகளின் உடல் எடையும் அதிகமாயிருப்பதால் வலி அதிகப்பட்டதோடு காயத்தின் கண்ணும் விரிந்துவிட்டது. ரத்தம் எப்படி ஓடுகிறது பாருங்கள் என்று தோளை காட்டினான். அடிகளாருக்கு விஷயம் அப்போதுதான் புரிந்தது. இதை முன்பே சொல்லியிருந்தால் வைத்தியருக்கு ஏற்பாடு செய்திருப்பேனே என்று சொல்லியபடி அடிகளார் கீழே உட்கார்ந்து அபராஜித்தனின் காயத்தை பரிசோதித்தார். பிறகு முடியாது என்பதற்கு அறிகுறியாக தமது வழுக்கை தலையை அசைத்தார். என்ன தலையை ஆட்டுகிறீர்கள் என்று காரி கேட்டான். இந்த காயத்துக்கு சிகிச்சை செய்ய என்னால் முடியாது. ஈட்டி மிக ஆழமாக பாய்ந்திருக்கிறது. இரத்த குழாய்களை பரிசோதித்து பச்சிலை திணித்து கட்ட வேண்டும் என்றார் அடிகளார். அப்படி செய்யக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று அபராஜித்தன் கேட்டான். இருக்கிறார்கள், ஆனால் அவர்களை நீங்கள் பார்க்க முடியாது என்றார் அடிகளார். அபராஜித்தன் ஆச்சரியம் ததும்பும் கண்களுடன் அடிகளாரை நோக்கி ஏன் என்று வினவினான். முதல் காரணம், நீங்கள் கிழவர் அல்ல. இரண்டாவது காரணம், நீங்கள் குள்ளரும் இல்லை. தவிர உங்களுக்கு கூனும் இல்லை என்று முடித்தார் அடிகளார். அடிகளாருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று நினைத்த காரியின் கண்களில் மீண்டும் கோபம் கிளைத்தது. அபராஜித்தன் மட்டும் அடிகளார் எதை குறிப்பிடுகிறார் என்பதை புரிந்து கொண்டான். பழந்தமிழர்களின் கன்னி மாடங்களுக்குள் கிழவர்கள், சித்திர குள்ளர்கள், கூனர்கள் இவர்களே அனுமதிக்கப்பட்டார்கள். ஆகையால் அடிகளார் கன்னி மாடம் ஒன்றை பற்றி பிரஸ்தாபிக்கிறார் என்பதை அறிந்தாலும் இங்கு ஏது கன்னிமாடம் என்று எண்ணியவனாய், சுவாமி, இங்கே கன்னிமாடம் ஏதாவது இருக்கிறதா என்று வினவினான். ஆமாம். எங்கிருக்கிறது? எதிரே தெரிவது என்ன? அது கோட்டையல்லவா? கோட்டைதான் கன்னிமாடம், கன்னிமாடம்தான் கோட்டை. கன்னிமாடத்தை எதற்காக கோட்டைக்குள் வைத்திருக்கிறார்கள்? ஜாக்கிரதையை முன்னிட்டு. அடிகளார் பார்ப்பதற்கு மந்தியாயிருந்தாலும் அவர் பதில்களிலிருக்கும் ஜாக்கிரதையை கவனித்த அபராஜித்தன் கோட்டையை பற்றி அதிக கேள்விகள் கேட்காமல் வைத்தியரை பற்றி வினவினான். வைத்தியரை நான் பார்க்க முடியாது என்கிறீர்களே, எதனால்? அவர் கன்னிமாடத்தில் இருப்பதால். கொஞ்சம் அழைத்து வர முடியாதா? அடிகளார் மெல்லச் சிரித்தார். என்ன சிரிக்கிறீர்கள் என்றான் காரி. கன்னிமாடத்தில் இருக்கும் வைத்தியரை அழைத்து வர முடியாதா என்று கேட்டீர்களே, அந்த கேள்வியின் அழகை நினைத்து சிரித்தேன் என்றார் அடிகளார். நீர் மேற்கொண்டு சிரிக்க முடியாதபடி என்னால் செய்ய முடியும் என்று காரி மீண்டும் கையை உடைவாளுக்கு கொண்டு போனான். தன் சமிஞ்ஞையால் அதை நிறுத்திய அபராஜித்தன் அடிகளாரை நோக்கி, சுவாமி, நான் இருக்கும் நிலை உங்களுக்கு புரிகிறதா இல்லையா என்று கேட்டான். புரிகிறது. ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? உங்களையும் கன்னிமாடத்திற்கு அழைத்து போக முடியாது. எங்கள் தலைவியையும் இங்கு அழைத்து வர முடியாது என்று மேலும் ஏதோ பேசப்போன அடிகளாரை தடுத்த அபராஜித்தன், என்ன, அடிகளாருக்கு தலைவியா என்று கூறி பலமாகச் சிரித்தான். சிரிப்பில் காரியும் கலந்து கொண்டான்.
அடிகளார் சிரிப்பில் கலந்து கொள்ளவில்லை. மரத்துக்குச் சிறிது தூரத்திலிருந்த இடைவெளியில் அடித்து கொண்டிருந்த நிலவொளியை வெறித்து பார்த்து அச்சத்தால் மூச்சை இழுத்து பிடித்தார். அவரை தொடர்ந்து கண்களை ஒட்டிய அபராஜித்தனும் காரியும் கூட பிரமித்தார்கள். நிலவொளியில் தேவதை என நின்று கொண்டிருந்தாள் ஓர் இளம் மங்கை. விடியற்கால ஸ்நானத்தின் காரணமாக பின்னப்படாமல் அள்ளிச் செருகியிருந்த அவள் கூந்தலில் வைக்கப்பட்டிருந்த செங்கழுநீர் புஷ்பமும் முகம் சரியாக துடைக்கப்படாததால் நிலவொளியில் பளிச்சிட்ட ஓரிரு நீர்த்துளிகளும் தேகத்தைச் சுற்றி நன்றாக போர்த்தப்பட்டிருந்தாலும் உடலின் எழிலை ஆங்காங்கு புலப்படுத்திக் கொண்டிருந்த சேலையும் கன்னங்களை தடவிக்கொண்டிருந்த காதணிகளும் ஒன்றாகச் சேர்ந்து அவளை ஒரு தேவ பிம்பமாகச் செய்திருந்தன. அந்த தெய்வீக தோற்றத்தைக் கண்டு அதற்கு அஞ்சலி செய்யும் நோக்கத்துடன் எழுந்த அபராஜித்தன் ஓடிவிட்ட இரத்தப் பெருக்கால் ஒரு வினாடி தள்ளாடினான். அடுத்த வினாடி அந்த தெய்வீகச் சிலை இருந்த திக்கில் தடாலென உணர்விழந்து விழுந்து விட்டான். அதுவரை சிலை போல் இருந்த மங்கை அபராஜித்தனை நோக்கி ஓடி வந்தாள். அவள் வரும் முன்பாகவே அடிகளார் அவனை வாரி எடுத்து சிரசை தமது மடிமேல் வைத்துக் கொண்டார். அருகே விரைந்து வந்து அபராஜித்தனை நோக்கி அந்த அழகி அமுதென வார்த்தைகளை உதிர்த்தாள். சுவாமி, இவர் ஏன் விழுந்து விட்டார் என்றாள். ஆழமாக தோளில் ஈட்டி பாய்ந்து ரத்தம் ஓடியிருக்கிறது, இதோ பார் என்றார் அடிகளார். காயத்தை பரிசோதித்த அந்த காரிகை ஒரு வினாடி ஏதோ யோசித்தாள். பிறகு சொன்னாள், சுவாமி, தடாகத்தில் முத்துநகை குளித்துக் கொண்டிருக்கிறாள். அவளை அழைத்து போய் என் அறையிலிருந்து மருந்து பெட்டி எடுத்து வாருங்கள். இவரை இந்த நிலையில் எடுத்து போவதும் ஆபத்து என்றாள். அவள் சொற்படி அடிகளார் செய்யவே சற்று நேரத்திற்கெல்லாம் இன்னொரு பெண்ணுடன் மருந்து பெட்டியிலிருந்து பச்சிலைகளை எடுத்து கசக்கி சாற்றை காயத்தில் பிழிந்து இரத்தத்தை நிறுத்தினாள். காயத்தில் மெழுகொன்றையும் தடவிய பின் துணியை வைத்து கட்டுமாறு துறவியிடம் கூறினாள். இந்த சைத்தியோபசாரங்களால் கண்களை மெல்லத் திறந்த அபராஜித்தன் எதிரே தெரிந்த எழில் முகத்தை நோக்கினான். நான் காண்பது வனதேவதையோ என்றான். இல்லை, மாநிலத்து பெண்தான். தங்கள் பெயர்? கார்குழலி. எந்த கார்குழலி? மழவராயன் மகளா என்று ஆச்சரியத்துடன் கூவிய அபராஜித்தன் கண்களை உயரத் தூக்கினான். அந்த கண்களுடன் கருணை சொட்டும் இரு கருவிழிகளும் கலந்தன. அடுத்தது ஏழாவது, அடிகளாரும் அந்தரங்க வழியும். அடுத்தது அத்தியாயத்தில் பார்ப்போம்.